மாணவர்களே, மாலை வணக்கம். நம்ம தமிழில் ஆறாம் பாடம் ஒரு சின்ன கதை மாதிரி கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாங்களா? 6 ஆராய்ந்திட வேண்டும். என்னது? சரி, இந்த கதையை பார்க்கலாம். அடடே, வா மாணிக்கம், என்ன இன்றைக்கு காலையிலேயே வந்து விட்டாயே?
ஆமாம் தாத்தா, நேற்று நீங்கள் சொன்ன கதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால்தான் வேறு கதை கேட்கும் ஆவலில் காலையிலேயே வந்துவிட்டேன்.
சரி மாணிக்கம், இன்று அருமையான கதை ஒன்று சொல்கிறேன் கேள். மன்னர் ஒருவர் தம் குதிரையில் ஏறி அமர்ந்தபடி ஒரு கிராமத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார். கிராமங்களின் முன்னேற்றத்தையும் மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டி மன்னர் தமது குதிரையில் பயணம் மேற்கொண்டிருந்தார். மன்னரைப் போலவே அவரது குதிரையும் இரக்க குணம் கொண்டதாக காணப்பட்டது. அக்குதிரையானது சுற்றும் முற்றும் பார்த்தபடியே மன்னரை சுமந்து கொண்டு சென்றது. அப்போது நாய் ஒன்று காலில் அடிபட்ட காரணத்தால் நடக்க முடியாமல் நொண்டி நொண்டி சென்று கொண்டிருப்பதை குதிரை பார்த்தது. உடனே அந்த நாய்க்கு உதவி செய்திட வேண்டுமென்று மனதில் நினைத்தது. அதனால் தன் கனைப்பொலியின் மூலம் மன்னரை அழைத்தது குதிரை. அரசே, அதோ ஒரு நாயானது நடக்க முடியாமல் தத்தி தத்தி சென்று கொண்டிருக்கின்றது. அந்த நாயை என் முதுகில் ஏற்றிக்கொண்டு அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் விட்டுவிடலாமா என்று கேட்டது. குதிரையே, என்னைப் போலவே நீயும் இரக்கத்துடன் செயல்படுகிறாய். அந்த நாய்க்கு உதவுவதில் உனக்கு இருக்கின்ற மகிழ்ச்சியைப் போன்றே எனக்கும் இருக்கின்றது என்றார் மன்னர். உடனே தம் பின்னால் வந்து கொண்டிருந்த காவலர்களிடம் அந்த நாயை தூக்கி தாம் அமர்ந்திருக்கும் இடத்தில் முன்னே வைத்திடுமாறு கூறினார். காவலர்களும் அந்த நாயை குதிரையின் மீது ஏற்றி மன்னர் முன்னே அமர வைத்தனர். மன்னர் முன்னே அமர்ந்து குதிரை சவாரி செய்து கொண்டிருந்த அந்த நாயானது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. குதிரையின் மீது மன்னர் வருவதைக் கண்ட கிராமத்து மக்கள் எல்லாம் அவரை பார்த்து வணக்கம் தெரிவித்தார்கள். அதனை கவனித்த நாயோ, இந்த மக்கள் எல்லாம் என்னை பார்த்துத்தான் வணங்குகின்றார்கள். என் அருகில் இருக்கும் மன்னர், என்னை சுமந்து கொண்டிருக்கும் குதிரை, இவர்களை விடவும் நானே சிறந்தவனாகவும் உயர்ந்தவனாகவும் இருக்கின்றேன். இந்த மக்கள் எல்லாம் என்னை வணங்குகின்ற காட்சியை பார்க்கின்ற போது எனக்கு அளவுக்கு மீறி உற்சாகம் வருகின்றதே.
என்ற மகிழ்ச்சியில் தன்னையே மறந்தது அந்த நாய். மறுநிமிடம் அது தன் தலையை தூக்கியபடி லொல் லொல் என்று குரைத்தது. நாயின் செயலை குதிரை கவனித்தது. நாயே, அமைதியாக இருந்து கொள். நீ குரைத்து கொண்டே வந்தால் எல்லாரும் உன் மீது வெறுப்படைவார்கள். அதன் பின்னர் நீ என் மீது சவாரி செய்ய முடியாது என்றது குதிரை. குதிரையே, இந்த கிராமத்து மக்கள் என்னை வணங்குகின்ற காட்சியை பார்த்ததும் உனக்கு என் மீது பொறாமை ஏற்பட்டுவிட்டது. அதனால்தான் நீ என்னை மட்டம் தட்டுகிறாய் என்றது நாய். நாயே, குடிமக்கள் எல்லாம் உன்னை பார்த்து வணங்கவில்லை. அவர்கள் மன்னரை பார்த்து வணங்குகிறார்கள். மன்னர் முன்னே இருக்கின்ற நீ அதையெல்லாம் பார்த்துவிட்டு உனக்கு கிடைத்த மரியாதையாக நினைத்து கொண்டு உற்சாகமடைந்து விட்டாய். இனிமேலாவது உண்மை நிலையை உணர்ந்து அமைதியாக இரு என்றது குதிரை. குதிரையே, உனக்கு என் மீது கொண்டுள்ள பொறாமையானது நன்றாக முற்றிவிட்டது. அதனால்தான் எனக்கு ஒரு போலியான விளக்கத்தை கொடுக்கின்றாய். இந்த விளக்கத்தை கேட்க நான் தயாராக இல்லை என்றபடி மேலும் சத்தமாக குரைத்தது அந்த நாய். மன்னரின் அருகில் வந்து கொண்டிருந்த காவலர்கள் அந்த நாயை கீழே இறக்கிவிட்டு அடித்து விரட்டினார்கள். அங்கிருந்து நொண்டியபடியே ஓடிய நாய் சற்று தொலைவில் போய் நின்று கொண்டு திரும்பி பார்த்தது. தான் இல்லாத போதும் குடிமக்கள் எல்லாரும் மன்னரை வணங்க மன்னரும் அவர்களுக்கு பதில் வணக்கம் தெரிவித்து கொண்டிருந்தார். இந்த காட்சியை பார்த்த நாய்க்கு அப்போதுதான் உண்மை புரிந்தது. தன்னுடைய தவற்றினை நினைத்து வருந்தியது. நாம் ஆராயாமல் முடிவெடுத்தோம், அதனால்தான் நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு விட்டது என எண்ணியது. ஆராய்ந்திடாமல் முடிவெடுத்தால் என்ன நடக்கும் என்பதை இக்கதை மூலம் புரிந்து கொண்டாயா மாணிக்கம் என்றார் தாத்தா. ஓ, நன்றாக புரிந்து கொண்டேன் என்றான் மாணிக்கம். என்ன குழந்தைகளே, இனி நாம் எந்த ஒரு செயலையும் செய்தாலும் ஆராய்ந்துதான் முடிவெடுக்க வேண்டும், சரிதானே? ஒரு செயலை செய்யும்போது கவனி, ஒரு செயலை நம்ம செய்யும்போது அது உண்மையானதா, சரியா? எப்படி அது விளக்கமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், செயலை மேற்கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு எதையுமே என்ன பண்ணக்கூடாது, தவறாக முடிவெடுக்கக்கூடாது. இதுதான் அந்த கதையோட இது. கர்வமாகவும் நினைக்கக்கூடாது. ஆஹா, நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சோமா என்னாகும், மேலே நம்ம உயர்ந்த மாதிரி நினச்சி கடைசியில் சரிஞ்சு போய் கீழே பாதாளத்தில் போய் விழுந்துருவோம். எப்பயுமே தன்னோட நிலையை மறக்காமல் நம்ம எப்படி இருக்கணும், அடக்கத்துடன் இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்?
எவ்வளோதான் நீ அறிவாளியாக இருந்தாலும் எப்படி இருக்கணும்? அடக்கமாக இருக்கணும். ஆசிரியருக்கு பெரியோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். சரிங்களா? நன்றி. அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.